வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வருகிறதா? மன அழுத்தம், பதற்றம், பயம், என்ன செய்கிறதென்றே தெரியாமல் நிற்கிறீர்களா? நாம் எல்லோருமே நம் வாழ்வில் ஏதாவது ஒரு பெரிய மலையை பார்த்து பயந்து நின்றிருப்போம். ஆனால் அந்த மலைகளுக்கெல்லாம் பெரிய மலையில, கையிலையில ஒருவர் அமர்ந்திருக்கிறார். அவர் நம் மகாதேவன். அவர் வெறும் கடவுள் மட்டுமல்ல, அவர் ஒரு மிகச்சிறந்த உதாரணம், வாழ்க்கைக்கான ஒரு முழுமையான வழிகாட்டி. அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளம். இந்த காணொளியில் நம் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய 3 பெரிய ஊக்கமளிக்கும் பாடங்களை சிவனிடமிருந்து பார்க்கப் போகிறோம். காணொளியை முழுமையாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை பற்றிய உங்கள் கண்ணோட்டமே மாறக்கூடும். முதல் பாடம், அழிப்பவன். உனக்குள் இருக்கும் தீமையை அழி. நாம் சிவனை அழிக்கும் கடவுள், The Destroyer என்று சொல்றோம். எதை அழிக்கிறார்? தீமையை அழிக்கிறார், கெட்டதை அழிக்கிறார். இப்போது உங்கள் வாழ்க்கைக்கு வாருங்கள். உங்களுக்குள் அழிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? உங்கள் கோபம், உங்கள் சோம்பல், உங்கள் பயம், உங்கள் எதிர்மறை எண்ணங்கள், இவை அனைத்தும் உங்களுக்குள் இருக்கும் அசுரர்கள். சிவன் வெளியே இருக்கும் அசுரர்களை அழித்தார். நீங்கள் உங்களுக்குள் இருக்கும் இந்த அசுரர்களை அழிக்க வேண்டும். உண்மையான ஊக்கம் எப்போது வரும் தெரியுமா? உங்கள் தீய குணங்களை நீங்கள் அழித்துவிட்டு ஒரு புதிய மனிதனாக உணரும் போதுதான். சிவனைப் போல் ரௌத்திரமாக இருங்கள், ஆனால் உங்கள் பலவீனங்கள் மீது மட்டும். முதல் பாடம், உங்களுக்குள் இருக்கும் அசுரர்கள் உங்களை அழிக்கும் முன் நீங்கள் அவர்களை அழித்து விடுங்கள். இரண்டாவது பாடம், ஆதியோகி, மனதை ஆளும் கலை. சிவனை பார்த்தால் அவர் எப்போதுமே எப்படி இருப்பார்? தியானம். அவர் ஆதியோகி, யோகக்கலைக்கே முதல் குரு. எந்த சூழ்நிலை வந்தாலும், சுற்றியிருப்பவர்கள், தேவர்கள், பிரச்சனைகள் என எது வந்தாலும் அவர் அமைதியாக இருப்பார். அவருடைய கவனம், அவருடைய உள் அமைதி, அதை யாராலும் அசைக்க முடியாது. நம் வாழ்வில் என்ன நடக்கிறது? சிறிய பிரச்சனை வந்தவுடன் பதற்றமாகி விடுகிறோம். அலைபேசியில் ஒரு குறுஞ்செய்தி, நோட்டிஃபிகேஷன் வந்தால் கூட நம் கவனம் சிதறி விடுகிறது. சிவன் சொல்வது இதுதான்: வெளியே என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், நீ உனக்குள் அமைதியாக இரு. தியானம் பண்ணுங்கள். தினமும் ஒரு 10 நிமிடங்கள் அலைபேசியை அணைத்துவிட்டு உங்களுடன் நீங்கள் பேசுங்கள். உங்கள் கவனத்தை மேம்படுத்துங்கள். யார் ஒருவர் தன் மனதை கட்டுப்படுத்துகிறாரோ அவரே இந்த உலகத்தை கட்டுப்படுத்த முடியும். இரண்டாவது பாடம், உங்கள் மனதை அடக்கி ஆளுங்கள். நீங்கள்தான் உங்கள் மனதிற்கு எஜமானர். உங்கள் மனது உங்களுக்கு எஜமானர் அல்ல. மூன்றாவது பாடம், நீலகண்டன், விஷத்தையும் அமிர்தமாக மாற்று. இது எனக்கு மிகவும் பிடித்த பாடம். பாற்கடலை கடைந்த போது என்ன வெளியே வந்தது? அமிர்தம் மட்டுமா? இல்லை. அதற்கு முன் ஆலகால விஷம் வந்தது. அந்த விஷம் உலகையே அழிக்கக்கூடியது. எல்லோரும் பயந்து ஓடினார்கள். அப்போது சிவன் என்ன செய்தார்? அவர் அந்த விஷத்தை அருந்தினார். ஆனால் அவர் அதை விழுங்கவும் இல்லை, துப்பவும் இல்லை. கழுத்திலேயே நிறுத்தி கொண்டார். நீலகண்டன் ஆனார். இந்த விஷம்தான் நம் வாழ்வில் வரும் பிரச்சனைகள், கஷ்டங்கள், அவமானங்கள், விமர்சனங்கள்.
சிலர் அந்த விஷம் பிரச்சனை வந்தவுடன் அதை விழுங்கி விடுகிறார்கள். அதாவது மனச்சோர்வு, மன அழுத்தம் என்று தங்களையே அழித்துக் கொள்கிறார்கள். சிலர் அதை துப்பி விடுகிறார்கள். அவர்கள் மீதுள்ள பிரச்சனையை கோபமாக மற்றவர்கள் மீது காட்டுவார்கள். சிவன் சொல்கிறார், இரண்டும் செய்யாதே. பிரச்சனையை விழுங்கவும் வேண்டாம், துப்பவும் வேண்டாம். அதை கையாள கற்றுக்கொள். கஷ்டம் வரும், ஆனால் அதை உங்கள் ஆக்கப்பூர்வமான பாதைக்கு பயன்படுத்துங்கள். விமர்சனம் வரும், அதிலிருந்து உண்மையான பாடங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். விஷத்தையும் அமிர்தமாக உங்களால் மாற்ற முடியும். மூன்றாவது பாடம், வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கும் விஷத்தை கையாள கற்றுக்கொள்ளுங்கள். அதை உங்கள் பலவீனமாக அல்ல, உங்கள் அடையாளமாக மாற்றுங்கள். முடிவுரை. ஆக நாம் சிவனிடமிருந்து இன்று 3 விஷயங்கள் கற்றுக்கொண்டோம். அழிப்பவன், உங்கள் பலவீனங்கள், உங்கள் தீய பழக்கங்களை அழித்துவிடுங்கள். ஆதியோகி, உங்கள் மனதை கட்டுப்படுத்தி கவனத்துடன் அமைதியாக இருங்கள். நீலகண்டன், வாழ்வில் வரும் பிரச்சனைகளை, விஷத்தை கூட கையாண்டு அதையும் உங்கள் பலமாக மாற்றுங்கள். சிவன் ஒரு கடவுள் மட்டுமல்ல, அவர் ஒரு வாழ்க்கை நெறி, அவர் ஒரு மேலான ஊக்கம். நீங்கள் எப்போதெல்லாம் வாழ்வில் மனச்சோர்வாக உணர்கிறீர்களோ, இந்த 3 விஷயங்களை நினைத்து பாருங்கள். அந்த கைலையில் அமர்ந்திருக்கும் மகாதேவனின் சக்தி உங்களுக்குள்ளும் இருக்கிறது. உன்னை அழிக்க உனக்குள் இருக்கும் தீயவற்றைத் தவிர வேறு யாராலும் முடியாது. உன்னை உருவாக்க உன்னை தவிர வேறு யாராலும் முடியாது. ஓம் நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।